திருப்பத்தூர் அடுத்த கதிரிமங்கலம் ஊராட்சி NM கோயில் வட்டம் பகுதியில் தேசிய கால்நடை நோய்கள் கட்டுப்படுத்தும் திட்டத்தின் கீழ் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கால்நடைகளுக்கான 6வது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி முகாமை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் துவக்கி வைத்தார். இந்த சிறப்பு கால்நடை முகாமில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தங்களது கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசியை செலுத்திக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கால்நடை வளர்ப்பவர்களுக்கு மழை மற்றும் பனிக்காலங்களில் கால்நடைகளை எவ்வாறு பராமரிப்பது என்பது குறித்தும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். தாது உப்பு மற்றும் இதர புரத சத்துக்களையும் கால்நடை அதிகாரிகள் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கினர். இச்சிறப்பு முகாமில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பங்கேற்றனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் மதுவிலக்கு வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் வரும் டிசம்பர் 30ஆம் தேதி பொது ஏலம் விடப்பட உள்ளது. தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தின் அடிப்படையில் பறிமுதல் செய்யப்பட்ட 222 இருசக்கர வாகனங்கள், ஒரு 3 சக்கர வாகனம் மற்றும் 20 4 சக்கர வாகனங்கள் என மொத்தமாக 243 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இவ்வாகனங்கள் அனைத்தும் வரும் 30ஆம் தேதி காலை 9 மணி முதல் திருப்பத்தூர் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் பொது ஏலம் விடப்பட உள்ளது. ஏலத்தில் கலந்து கொள்ள ரூபாய் 100 நுழைவு கட்டணம் செலுத்தி அனுமதி சீட்டு பெற்றுக்கொள்ளலாம். அனுமதி சீட்டு உள்ளவர்கள் மட்டுமே ஏலத்தில் அனுமதிக்கப்படுவர். ஏலம் எடுப்பவர்கள் ஏலத்தொகையுடன் 18% விற்பனை வரியும் சேர்த்து செலுத்த வேண்டும். இதற்கு உண்டான ரசீதும் காவல்துறை சார்பில் வழங்கப்படும். ஏலம் எடுத்த வாகனத்திற்குண்டான ரசீதே அவ்வாகனத்தின் உரிமை ஆவணமாகும். மேலும் விவரங்களுக்கு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திருப்பத்தூர் மாவட்டம் அலுவலகத்தில் நேரடியாகவோ தொலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9994400486. திருப்பத்தூர் மாவட்ட வேளாண்மை துறை சார்பில் மத்திய அரசின் பள்ளி மண்வள திட்டத்தின் கீழ் திருப்பத்தூர் கெஜல்நாயக்கன்பட்டி அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு மண்வளம் குறித்து விவசாயத்திற்கு மண்வளத்தின் முக்கியத்துவம் குறித்தும் தெளிவுபடுத்தும் வகையில் மண் பரிசோதனை மேற்கொள்ளும் செயல்முறை பயிற்றுவிக்கப்பட்டது. பள்ளி பருவத்திலேயே மண்வளம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் பள்ளியின் சுற்றுப்புறத்தில் உள்ள விவசாயிகளின் நிலங்களில் மாணவர்களை நேரடியாக மண் மாதிரிகளை சேகரித்து பரிசோதனை மேற்கொண்டனர். மாணவர்கள் பரிசோதனை மேற்கொண்ட மண் வளத்தின் அட்டைகளை தயார் செய்து விவசாயிகளுக்கு வழங்கினர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்வு நாள் கூட்டத்தில் மண்வள பரிசோதனை மேற்கொண்டு விவசாயிகளுக்கு மண்வள அட்டைகளை வழங்கிய மாணவர்களை பாராட்டி பங்களிப்பு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக கூட்டரங்கத்தில் எருதுவிடும் விழாவிற்கான முன்னேற்பாடு பணிகள் குறித்த விழா குழுவினருடன் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னதாக கால்நடைத்துறை, காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை, சுகாதாரத்துறை, பொதுப்பணித்துறை, எரிசக்தித்துறை, வருவாய்த்துறை ஆகிய துறைகளில் விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஒப்பம் பெறுவதற்கான தகவல்களும் அத்துறைகளில் உள்ள விதிமுறைகளையும் குறித்து விழா குழுவினருக்கு எடுத்துரைத்தனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அரசு வகுத்துள்ள முக்கிய விதிமுறைகளை கடைபிடிப்பது குறித்தும் விழா குழுவினர் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் எடுத்துரைத்தார். இந்த விழாவினை சிறப்பிக்க விழா குழுவினரும் மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் கேத்தாண்டப்பட்டியில் அமைந்துள்ள கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் 2024-25ஆம் ஆண்டிற்கான கரும்பு அரவையை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் துவக்கி வைத்தார். இந்த அரவை பருவத்திற்கு சுமார் 76,000 மெட்ரிக் டன் கரும்பு அரவை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், கரும்பு டன் ஒன்றுக்கு ரூபாய் 3267 ரூபாய், மேலும் ஊக்கத்தொகையாக 215 ரூபாய் வழங்கப்பட உள்ளதாகவும் கூட்டுறவு சர்க்கரை ஆலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திருமதி ஸ்ரேயா குப்தா தலைமையில் போலீஸ் அக்கா திட்டம் மாவட்ட காவல் அலுவலகத்தில் துவக்கி வைக்கப்பட்டது. போலீஸ் அக்கா திட்டம் என்பது திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை சார்பில் மாவட்டத்தில் பணிபுரிந்து வரும் காவல் அதிகாரிகள் மற்றும் காவலர்களை கொண்டு மாவட்டத்திற்குள் உள்ள முக்கிய கல்லூரிகள் மற்றும் பள்ளிகளில் படிக்கும் மாணவிகளுக்கு உரிய அறிவுரைகள் வழங்கிடவும், தற்போதைய சூழ்நிலையில் அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு உரிய அறிவுரைகள் வழங்கிட வேண்டி செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் செயலி ஒன்று புதியதாக உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகள் அச்செயலிகளை கொண்டு தாங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு சட்ட ரீதியான தீர்வுகள் காணலாம் என்பதை மாவட்ட காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.